டொரண்டோவின் நோர்த் யோர்க் பகுதியில் யாங் தெரு மற்றும் ஷெபர்ட் அவென்யூ சந்திப்புக்கு வடமேற்கே அமைந்திருக்கின்ற பார்க் ஹோம் அவென்யூவிலே இருக்கின்ற ஒரு 12 மாடி கட்டடம் ஒன்றிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 10:55 அளவிலே ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கட்டடத்தை பொறுத்தவரையிலே 59 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதியோருக்கான மானிய விலையிலான வீடுகள் அமைந்திருப்பதாக டொரண்டோ நகர இணையதளம் குறிப்பிடுகிறது. இதனால் தீயணைப்பு பணிகள் மிகுந்த கவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று குடியிருப்பாளர்களின் நிலையை சரிபார்த்து கட்டடத்தில் சூழ்ந்திருந்த புகையை கட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள், தீயை அணைத்திருக்கின்றார்கள். இந்த தீப்பரவலை பொறுத்தவரையிலே 6 பேருக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு முதலுதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களில் இருவர் கவலைக்கிடமான நிலையில் இருந்ததால் மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக டொரண்டோ துணை மருத்துவ சேவைகள் டொரண்டோ பாராமெடிக்ஸ் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக முதற்கட்ட விசாரணையிலே இந்த தீ விபத்து ஒரு குற்றச் செயலாக தெரியவில்லை என்றும் கட்டிடத்தினுடைய எலக்ட்ரிக் பேனலில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல கட்டடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்ற குடியிருப்பாளர்கள் தற்போது தற்காலிகமாக TTC பேருந்துகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தீ விபத்து காரணமாக பார்க் ஹோம் அவென்யூவில் ஜாங் தெருவிற்கும் டாம் வத் சாலைக்கும் இடைப்பட்ட பகுதியானது போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.